இருந்து கீதா வீட்டுக்கு வந்துருச்சு. வந்தோடனே சீதா வந்து கேட்குது, உனக்கு என்னம்மா சாப்பிட வேணும், நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அதுக்கு வந்து கீதா வந்து மௌனமாகவே இருக்குது. சரி சீதா நானே வந்து செய்கிறேன்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. அதுக்கப்புறம் கீதாவை வந்து மீட் பண்ணுறதுக்காக அவங்க ஃப்ரெண்டு வரான்.
Like, share, subscribe, comment, all notification.
ஒரு அழகிய கிராமத்தில் சீதா, ராமு, கீதா அவங்க மூணு பேர் வாழ்ந்து வந்தாங்க. அவங்க மூணு பேர் வாழ்ந்து வந்தாங்க. பொண்ணு ஸ்கூல் போயிருக்கு, இங்கே பொண்ணை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு ராமுக்கிட்ட சீதா கேட்குது. அப்போ வந்து கீதா வந்து இப்போ ஸ்கூல்லேருந்து ஹாப்பியாக ஜாலியாக வருது. அப்போ வந்து இப்படியே அவங்க லைஃப் ஒரு நாள் போயிட்டுருக்கு. ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப சந்தோஷமாக போயிட்டுருக்கு லைஃப், இப்படியே ஜாலியாக போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து வீட்டுக்கு வந்துடுது. வீட்டுக்கு வந்தோடனே சீதா வந்து கீதா கிட்ட கேட்குது, நீங்கள் உங்களுக்கு என்ன வேணும், நான் சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்டுட்டு அப்புறமேலு சமைக்கிறதுக்காகன்ட்டு அவங்க போயிடுது. அதுக்கப்புறம் அவன் ஃப்ரெண்டு வந்து அந்த பொண்ணை மீட் பண்ணுறான். மீட் பண்ணுறப்ப என்ன சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருக்கிறாங்க அவங்க ரெண்டு பேரும். இவங்க ரெண்டு பேரையும் ரெண்டு பேர் தூரத்துலேருந்து வாட்ச் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறாங்க, அவங்க ஹாப்பியாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வாட்ச் பண்ணுறாங்க. அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே அவங்க பிளான் போடுறாங்க, அவங்கள பிரிக்கிறதுக்காண்டி பிளான் போட்டுட்ருக்காங்க. இப்படியே ரொம்ப நாளாக பிளான் போட்டுட்ருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க ஒரு நாள் டான்ஸ் ஆடிட்டுருக்குறாங்க, ஹாப்பியாக சந்தோஷமாக டான்ஸ் ஆடிட்டுருக்காங்க. இப்படி அவங்க லைஃபு ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக போயிட்டுருக்கு. இருந்து கீதா வீட்டுக்கு வந்துருச்சு. வந்தோடனே சீதா வந்து கேட்குது, உனக்கு என்னம்மா சாப்பிட வேணும், நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அதுக்கு வந்து கீதா வந்து மௌனமாகவே இருக்குது. சரி சீதா நானே வந்து செய்கிறேன்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. அதுக்கப்புறம் கீதாவை வந்து மீட் பண்ணுறதுக்காக அவங்க ஃப்ரெண்டு வரான். என்னமோ சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அங்கே தூரத்தில் வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்க பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறாங்க. இனிமேல் அவங்க ஹாப்பியாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் பிரிக்கணும் எப்படியாச்சும் அவங்க ரெண்டு பேரும்.